நம்ம அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு சபையிலே ஒரு கிராமப்புற ஒரு வாசி வருகின்றார். என்ன செய்கின்றார்? யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஒட்டகத்தையும் உங்களுடைய ஒட்டகத்தையும் ஒரு பந்தயமாக வைத்துக் கொள்வோமா, ஓட் அதாவது ஒட்டக பந்தயமாக வைத்துக் கொள்வோம் சொல்லும் போது நான் வரலாற்று விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டகமானது தோல்வி அடைகின்றது. அப்போ சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு ஒரு பொதுவாக நம்ம சிந்திப்பதா இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகமே தோல்வி அடைந்தது என்று சொன்னா ஏதோ ஒரு சீட் பண்ணிட்டார், நம்ம அப்படிதான் யோசிப்போம். ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி தான் இப்படி பண்ணிட்டாரு அந்த கிராமப்புறவாசி என்று நாம் எண்ணிக்கொள்வோம். சஹாபாக்களுக்கு ஒரே அதிர்ச்சியான ஒரு செயல். அப்படி இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அல்லாஹ் ஹக்குன் அஹ்லில்லாஹி, அல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்திலே எந்த ஒரு செயலும் எந்த ஒன்றும் உயர்ந்தாலும் ஒரு கணத்திலே அல்லாஹ் தாழ்த்தி வைப்பு என்பது அல்லாஹ்வுடைய அந்த ஹக்கில் உள்ளதாகும், அல்லாஹ்வுடைய ஹக்கில் உள்ளதாகும் என்பதை அழுத்தமாக சொல்லி என்ன சுந்தரம் சொல்கின்றார்கள். அல்லாஹ் யர்ஃபவுன ஷௌத மினல் அர்லி இல்லா வலாஹ அல்லாஹ், பூமியிலே எது உயர்ந்தாலும் அது ஒரு கணத்தில் அல்லாஹ் தாழ்த்தி வைத்தே தீர்வான் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்காக என் ஒட்டகம் வெற்றி அடையணுமா? அல்லாஹ் தூதர் உடைய ஒட்டகம் எது அவ்வளவு பெரிய சிறப்புதான் சிறப்பு மிகுந்ததாக இருக்க வேண்டுமா என்ற ஒரு பொருள்பட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்ன எந்த அளவிற்கு எந்த ஒரு உயர்வான நிலையை அடைந்தாலும் அந்த இடத்திலே நபில்லா நபில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கண்ணியத்தையும் தன்னுடைய சுயமரியாதையும் காத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பணிவோடு ஒரு தலைவராக வாழ்ந்தார்கள். ஆனா பாருங்க, மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து சென்று முடிந்த பிறகு எவ்வளவோ பணக்காரர்கள் இருந்தார்கள், மதீனா வாசி எவ்வளவோ சொந்த செல்வந்தர்கள் இருந்தார்கள். ஆனால் பரம ஏழையாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி மக்கள் ஏன் வந்தார்கள்? உதுன கைர், என்ன சொன்னார்கள்? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு தூதர். எந்த ஒரு ஒரு பிரச்சனை வந்து விட்டார் என்று சொன்னால் தன்னுடைய தூதர் என்ற அடிப்படையில் தன்னை உயர்வாக கருதவே மாட்டார்கள். மக்களுக்கு மத்திய சர்வசாதாரணமாக வாழ்வார்கள். எந்த ஒரு கருத்தை முன்வைத்தாலும் கருத்தை சொல்பவர் இவர் செல்வந்தர், இவர் பரம ஏழை என்ற எண்ணத்தில் அவர் பார்க்க மாட்டார். தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை இந்த அளவிற்கு உயர்வாக நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால் அந்த சிந்தனை அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் அந்த கண்ணியத்தை உயர்த்துவான். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபருக்கு நலவை நாட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அல்லாஹ் அந்த கண்ணியத்தை மட்டும்தான் உயர்த்துவானே தவிர இழிவி அல்ல என்பதை உணர்ந்து கொண்டமாக நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற எந்த ஒரு உயர்வாக இருக்கட்டும், உயர்வான நிலையாக இருக்கட்டும், எந்த ஒரு தாழ்வான நிலையாக இருக்கட்டும், எப்பொழுதுமே தன்னை தாழ்த்தி அல்லாஹ்வை உயர்த்தக்கூடிய அந்த மனப்பக்குவத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அதான் நாள் மறுமையிலும் இம்மையிலும் உயர்ந்த செயலாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டவனாக அந்த அடிப்படையிலே வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த அந்த சந்தர்ப்பத்தை, அந்த வாய்ப்பை தௌஃபீக் செய்வானாக என்று கூறிக்கொண்டவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.